Hi hello friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள எஸ்பிபி சில்க்ஸோட சூப்பரான சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வரும் வரக்கூடிய சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு சம் சூப்பரான மெகா ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட ஒன் மந்த்தாகவே போயிட்டுருக்கு. தெரில அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனிக்கிழமை வந்து ஒரு டாப் வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு ஆறு டு ஏழு தர்றாங்க. அதோட ச ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ஸுக்கு லுங்கி வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ்க்கு ஒரு லுங்கி வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை அஞ்சு டு ஏழு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் சாரீஸ் வந்து நூறு ரூபாய்க்கு இது வரைக்கும் நீங்கள் சாரீஸ் வாங்கியிருப்பீங்க. ஸோ அந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட வேண்டுகோளுக்கு இணங்க உங்களுக்கு வந்து ரெண்டு சாரீ வந்து இரநூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கும், உங்களுக்கு சாஃப்டி சாரீஸ் வந்து முந்நூ நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கும், உங்களுக்கு வந்து சூப்பரான விசிறி மடிப்பு சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சாரீ வந்து three double nine three double nine ருபீஸ்க்கும் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. செம்ம சூப்பரான மெகா ஆஃபர்னு தான் சொல்லணும். ஸோ அந்த ஆஃபரில் கலந்துக்கணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. வரக்கூடிய சனி ஞாயிறில் இந்த ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இந்த கலெக்ஷன்ஸோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு பிளாக் கலர் சாரீஸ் பாருங்க, சூப்பராக இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு காப்பர் சரியில வர்ற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு கோல்டு வித் காப்பர் சரியில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளைனில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு புட்டாஸ் வந்துடுது. அதனால ப்ளவுஸ் வந்து பிளைனில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். இந்த சாரீலாம் நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
வா, நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் போய் இந்த சம்மரை குளுமையா கொண்டாட நிறைய ட்ரெஸ் வாங்கிட்டு வரலாம்.
இருங்க, இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரியான பேஸ்டல் கலர் சாரீஸும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேஸ்டல் கலர் சாரீஸ் வந்து உங்களுக்கு பிளைனில் நிறைய பேர்த்தோட ஃபேவரட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிளைனில் வாங்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பல் பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர்லையும் சாரீ ஃபுல்லாக இந்த கலரில் பிளைனாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ். ஸோ நீங்கள் இதுக்கு ஏதாவது கான்ட்ராஸ்ட்டாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கு பாருங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எனக்கு பிளைன் சாரீஸ் வேணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான கலெக்ஷன்ஸ் தான் இது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன்லேயே ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பாச கலர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த க்ரீன் நிறைய பேர்த்துக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரியான சாரீஸும் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாமே காப்பர் புட்டாஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பர் சரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து செல்ஃபில் வந்து பார்த்தீங்கன்னா பிளைனில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் காப்பர் கலரில் ஏதாவது ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக நீங்கள் செப்பரேட்டாக வாங்கி கூட போட்டுக்கலாம். இதோட ரேட் வந்து ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு ரூபா வருதுங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு ரூபா தான். ஸோ இந்த கலர்ஸ் வந்து நீங்கள் பார்க்கும்போது என்னடா இந்த கலரா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் இங்கே பாருங்க, நீங்கள் வச்சீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எல்லோ கலர் காம்பினேஷனில் வரக்கூடிய சாரீஸ் தான். ஸோ இது பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டார்க்கான மெரூன் கலர் காம்பினேஷனில் வரக்கூடிய சாரீஸ். இது பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ இந்த சாரீக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே வந்துடுது. ஸோ உங்களுக்கு என்ன கலரில் பல்லு இருக்கோ அதே கலரில் ப்ளவுஸ் செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த கலர் காம்பினேஷனே வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த கலர் காம்பினேஷனில் சாரீஸ் வாங்கணும் அப்படின்னா, அதுவும் சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் விசிட் பண்ணலாம். இதோட ரேட் பாருங்கள், ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபா தான் இதோட கலெக்ஷன்ஸ் ரேட்டு. சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் மிஸ் பண்ணாதீங்க. நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான blue colour saree, blue with Rani pink கலரில் வரக்கூடிய சாரீஸ் தான். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் சரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரீ வந்து வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். மெஜந்தா கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல்லு அண்ட் ப்ளவுஸ் வர மாதிரி இருக்குது. ஸோ இந்த சாரீலாம் நீங்கள் வியர் பண்ணுறப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சூப்பரான கலர் கான்ட்ராஸ்ட் சாரீஸ் எல்லாமே நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் அவைலபிள். இது பாருங்கள், பிளைனில் உங்களுக்கு வந்து சில்வர் பார்டரில் வர மாதிரியான சாரீஸ் தான் சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கலாங்க. வெறும் எட்நூற்றி ஒரு ரூபா தான் இதோட ரேட்டு. வெறும் எட்நூற்றி ஒரு ரூபாய்க்கு செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸு மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் வித் உங்களுக்கு ஒயின் கலரில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இது வந்து டபுள் பார்டர் சாரின்னே சொல்லுவாங்க. இந்த பாருங்க, இதுக்கு வந்து மேலே வந்து பிங்க் கலரும் கீழே எல்லோ கலரும் வர மாதிரியான கலெக்ஷன்ஸு. டபுள் பார்டரில் சூப்பராக இருக்குது பாருங்க. உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து அதே கலரில் உங்களுக்கு ரெண்டு பார்டர். ஸோ நீங்கள் எந்த பார்டர்ஸ் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பார்டர் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. கீழே மேலே ஒரு பார்டர், கீழே ஒரு பார்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி புட்டாஸில் சாரீ ஃபுல்லாகவே வந்து ரன் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பிளவுஸ் அண்ட் பல்லு வந்து செம சூப்பரான கலர் கான்ட்ராஸ்ட். உங்களுக்கு சாரியும் சரி உங்களுக்கு பிளவுஸ் அண்ட் பல்லு ரெண்டுமே வந்து நல்ல டார்க் கலர்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க, சூப்பராக இருக்கும்.
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா வருதுங்க. இதோட ரேட்டு நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா தான் இதோட ரேட்டு. சூப்பராக இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இது பாருங்கள், ரெட் வித்து உங்களுக்கு வந்து வயலட் கலர் காம்பினேஷனில் வரக்கூடிய சாரீஸ் தான். செமையாக இருக்குது. ஸோ இது பாருங்களேன், சூப்பரான red with violet colour combination வரக்கூடிய சாரீ. இதோட ரேட் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு ரூபா வருதுங்க. ஸோ இதுக்கு வந்து கான்ட்ராஸ்டான பல்லு அண்ட் பிளவுஸ் ரெண்டுமே சேம் கலர் வித் பார்டரோட வந்துடுது. நம்ம வியர் பண்ணி த்ரீ ஃபோர்த் ஹேண்டில் வச்சு வியர் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இல்லை ட்ரெடிஷ்னலாக வியர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஒர்க் வச்சு வியர் பண்ணுறப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு டார்க் ஃபேண்டா கலர் சொல்லுவாங்க. ஸோ அந்த கலருக்கு வந்து க்ரீன் கலர் காம்பினேஷன் எப்போவுமே வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் இருக்குங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் வரக்கூடிய சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா இந்த கலெக்ஷன்ஸ் வருது பாருங்க. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா இதோட கலெக்ஷன்ஸு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பட்டு சாரி மாதிரியே இருக்கு பாருங்க. வச்சு காட்டுறேன் பாருங்க
ஹாட்டான சம்மரை எஸ்பிபி சில்க்ஸோட கூலா கொண்டாடுங்க.
பாருங்களேன்.
ஆயிரம் ரூபாய்க்கு மேல
ஸோ இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸு கலர் கான்ட்ராஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாரீஸ் வாங்குறதுக்கு நீங்கள் எஸ்பிபி சில்க்ஸ்க்கு விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஆன்லைன் கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா ஆன்லைனில் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் புக் பண்ண முடியும். நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, வேர்ல்டு வைடு எங்கே இருந்தாலுமே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வாங்கணும் சனி ஞாயிறு வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பை வந்து அஞ்சு டு எட்டு விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம பேஜ் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. குடில் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.